எனது தலைப்பு, இன்றைய மாணவர்கள் அரசியல் விழிப்புணர்வை பெற்றிருக்கிறார்கள். ஆம், நிச்சயமாக. அதில் என்ன ஐயம்? நான் இன்று இங்கு பேசிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா, அது ஒரு அரசியல். பேச்சுரிமை என்பது அரசியலில் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. இன்று நான் பேசுகிறேன் என்பதே ஒரு மிகப்பெரிய அரசியல் தானே. நான் ஒரு மாணவி தானே. இன்று சமீபத்தில் யூஜிசி, அதாவது யுனைடெட் கிராண்ட் கமிஷன், தமிழில் பல்கலைக்கழக மா பேரவை குழுமம் என்ற ஒரு குழுமம் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. என்ன அறிக்கை அப்படின்னா, ஒரு ஒரு பல்கலைக்கழகத்துக்கும் ஒரு தலைவர் இருப்பார். அந்த துணைவரை வந்து தேர்ந்தெடுப்பதுல மாநில அரசு பங்கு பெறக்கூடாது அப்படின்னு ஒரு மாநில சுயாட்சியை பாதிக்கிற மாதிரி ஒரு அரசியல். நாங்க ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி எங்க கல்லூரியில் அதற்காக ஒரு போராட்டம் நடத்தினோம். எப்படி ஒரு மாணவனால் அரசியல் விழிப்புணர்வு இல்லாமல் இந்த போராட்டத்தை நடத்த முடியும்? இன்று அன்றெல்லாம் ஓட்டிற்கு காசு வாங்குவார்கள், ஓட்டிற்கு காசு வாங்குவார்கள் என்று வீட்டுக்குள்ளேயே பேசிக் கொண்டிருந்தோம். இன்று நாட்டுக்குள் நாட்டுக்குள் பேசும் அளவிற்கு வந்திருக்கிறோம் என்றால் நிச்சயமாக அந்த விழிப்புணர்வு இருக்குதானே. முதலில் அரசியல் என்றால் என்ன? ஒரு ஒரு சக மாணவன் மட்டுமல்ல, சக மனிதனுக்கான அடிப்படை தேவை. ஏனென்றால் இங்கு நாம் ஆளப்படுகிறோம், நாம் ஆளப்படுபவரை தேர்ந்தெடுக்கிறோம். மாணவர்களுக்கு அரசியல் அரசியல் விழிப்புணர்வு இருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மறுபடியும் கூறுகிறேன், எனக்கு அரசியல் மீது ஒரு ஆர்வம் இருக்கிறது. நான் ஒரு அரசியல் தலைவரை பார்க்கிறேன் என்றால் அவரின் கருத்துக்கள் எனக்கு ஏற்கப்பட்டால் தானே எனக்கு அவரை பிடிக்கும். அப்படி கேட்டு பாருங்கள், இன்று இத்தனை மாணவர்களிடம் உனக்கு பிடித்த அரசியல் தலைவர்கள் யார் என்று கேட்டால் நிச்சயமாக சரியான பதில் கூறுவார்கள். ஒரு கருத்தை ஏற்கும் பொழுதுதான் அதனின் வெளிப்பாடு தெரிகிறது. எப்படி வெளிப்பாடு தெரிகிறது? ஏனென்றால் அந்த கருத்துக்களிடமிருந்து நாம் ஒன்றி வாழ்கிறோம், அரசியலோடு நாம் ஒன்றி வாழ்கிறோம். அதனால் தான் ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு அரசியல் விழிப்புணர்வு இருக்கிறது என்று நான் கூறுகிறேன். சமீபத்தில் நான் ஒரு விழிப்புணர்வு நாடகம் பார்த்தேன். ஓட்டிற்கு காசு வாங்காதே, ஓட்டை விற்று விடாதே. ஏனென்றால் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஆயுதம் நமது விரல்தான். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஆயுதம் நமது வாக்குதான். நம்ம யார் ஆள வேண்டும், நம்ம யார் ஆளக்கூடாது, நம்ம யார் ஆள்கிறார்கள் என்பதை அனைத்தும் முடிவு செய்வது இந்த விரல்தான். ஆனால் நாம் அந்த ஒரு நிமிடம் அதனை மறந்து விடுகிறோம். இப்பொழுதைய மாணவர்கள் அப்படி இல்லை, நிச்சயமாக அப்படி இல்லை. போராட்டம் என்று ஒன்று தொடங்குகிறது என்றால் கழுத்தில் போடும் அடையாள அட்டையை இழுப்பதற்காக இங்கு போராட்டம் நடக்கவில்லை. எனக்கான அடையாளம் வேண்டும் என்பதற்காக இங்கு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது நிச்சயமாக மாணவர்களுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வு இருக்கிறது தானே. அதாவது சகோதரி சொன்னாங்க, மாட்டை அடக்க வேண்டும் என்று போரா போராடிய நீங்கள் பெண்களை அடக்க அடக்க கூடாது என்று போராடவில்லையே. இது வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமான வாதம். ஏனென்றால் அப்படி போராடியதால் தான் ஒரு பெண்ணாக நின்று இங்கு உங்கள் முன் பேசிக் கொண்டிருக்கிறார்.
அது மட்டுமின்றி என்னை அரசியல் பேச வேண்டாம் என்று கூறுகிறது. எப்படி இப்ப பேசுவது அனைத்துமே அரசியல் தானே? இங்கு ஒருவனை எதிர்வாதம் வைக்கிறாய் என்றால் அது ஒரு அரசியல். இங்கு சமூக நீதி நீங்கள் நின்று பேசுகிறீர்கள் என்றால் அது ஒரு அரசியல். ஒரு பெண் உரிமையை ஒரு பெண்ணாக பேசுகிறீர்கள் என்றால் அது அரசியல். எத்தனை பெரியார் பெரியார் மாணவனாக இருந்து வரவில்லையா? பெரியார் நேரடியாக ஒரு தொண்டு செய்து பழுத்த பழமாக வந்து விட்டாரா? நிச்சயமாக இல்லை. நான் பிறந்த வளர்ந்த இடம் சிதம்பரம். அங்கு ராஜேந்திரன் என்ற ஒரு மாணவன் இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டம் செய்து இறந்திருக்கிறார். எப்படி மாணவர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு இல்லை என்று பேசுகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இவர் நின்று பேசுவது சமுதாயத்தின் மிகப்பெரிய அரசியலின் ஒரு தாக்கம். ஒரு காலத்தில் பெண்கள் பூட்டிய வீட்டிலிருந்து வெளியே வர பயந்த காலத்தில் பாரதி பேசினான், பெரியார் பேசினார், அண்ணா பேசினார். மாணவர்களின் போராட்டம் தொடர்ந்து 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 இன்று ஒரு பெண்ணாக பேசிக் கொண்டிருக்கிறார். ஒழுக்கம் என்பது ஒருவன் பண்பு சார்ந்தது, அரசியல் என்பது ஒருவரின் வாழ்வு சார்ந்தது. எனக்கு தெரிந்து பண்பிற்கும் வாழ்வியலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. வாழ்வியலை புரிந்தவன் ஒருவனால் அரசியலை புரிந்து கொள்ள முடியும். பண்பு உள்ள ஒருவனால் தான் ஒழுக்கமாக வாழ முடியும். அதனால் பண்பும் ஒழுக்கமும் வேறு வேறு என்பதால் அரசியலுக்கும் பண்பிற்கும் தொடர்பு இல்லை என்று நினைக்கின்றேன்.